மழையே வா மழையே மழையே நீ வா வா, அமுதே உயிரே நீ வா வா, மரங்கள் வளர்த்தோம் நீ வா வா, மாசுகள் குறைத்தோம் நீ வா வா, புகையை குறைத்தோம் நீ வா வா, நெகிழை தவிர்த்தோம் நீ வா வா, மண்ணது நெகிழ நீ வா வா, மண்ணுயிர் மகிழ நீ வா வா, குளங்கள் நிறைக்க நீ வா வா, வளங்கள் பெருக்க நீ வா வா, பூக்கள் மலர்ந்திட நீ வா வா, பூமி குளிர்ந்திட நீ வா வா, தொழில்கள் தொலைக்க நீ வா வா, தொழுது அழைத்தோம் நீ வா வா, தொழுது அழைத்தோம் நீ வா வா.
Magizhampoo channel கவிதையெல்லாம் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்படியே கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி, வணக்கம்.